பொதுவா புயல் அப்படின்னா கடலோர மாவட்டங்களும் நிலச்சரிவு அதிகமா ஏற்படக்கூடிய இடங்கள் தான் பாதிக்கப்படும். ஆனா இது ரெண்டுத்துக்குமே சம்மந்தம் இல்லாம இருக்கிற திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற தீபம் ஏற்றக்கூடிய மலை மேல மண் சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட 35 டன் எடை கொண்ட மிகப்பெரிய பாறை உருண்டு வந்து மலை அடிவாரத்துல இருந்த வீடுகள் மேல விழுது. இதுல பல வீடுகள் மண் சரிவால பாதிக்கப்படுது. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில ஒரு வீட்டுல இருந்த 7 பேரும் இந்த நிலச்சரிவுல மாட்டி அங்கேயே உயிரிழந்து போறாங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் மழை புயல்னு சொல்லி பெருசா பாதிப்பு ஏற்படாத ஒரு மாவட்டமா தான் இருந்தது. ஆனா இந்த புயலுக்கு தான் திருவண்ணாமலை மாவட்டத்துல பயங்கரமா மழை பெஞ்சு எங்க பார்த்தாலும் வெள்ள காடா இருந்ததோட நிலச்சரிவுமே ஏற்பட்டு 7 பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த புயலுக்கு தருமபுரி, கிருஷ்ணகிரி, விழுப்புரம் இங்கெல்லாம் பயங்கரமா மழை பெஞ்சு பல விவசாய நிலங்கள்ல இருந்த பயிர்கள் எல்லாம் அடிச்சிட்டு போனதோட பல வீடுகளுக்குள்ளுமே தண்ணி புகுந்திருக்கு. அதோட பல ஊர்களை கனெக்ட் பண்ணக்கூடிய பாலங்கள் எல்லாமே அடிச்சிட்டு போயிருக்கு இந்த மழையில. இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கு இந்த புயலால ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருந்தா அதை கமெண்ட்ல சொல்லிட்டு போ. இதை பார்த்தாவது சென்னைக்கு மட்டும் பாதிப்பு ஏற்பட்டா ஓடி ஓடி உதவி பண்றவங்களுக்கு இங்கேயும் மக்கள் வாழ்றாங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம்.